வணக்கம் நண்பர்களே, பெண்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக தமிழ்நாடு அரசால் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்துல நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்க. இதில் நிறைய பேர் தங்களுக்கு பணம் வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட பதினொன்னு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் இந்த திட்டத்தில் எங்களையும் சேர்க்கணும் அப்படின்னு மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. இந்த மேல்முறையீடு செய்ததில் தற்போது ரெண்டு லட்சம் பேர் வந்து தேர்வு செய்ததாக தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த பதினொன்னு புள்ளி அஞ்சு லட்சம் பேரில் ரெண்டு லட்சம் பேர் தேர்வாகியுள்ள நிலையில் மீதமுள்ளவர்களின் விண்ணப்பம் பரிசீலனையில் உள்ளதாகவும் ஆவணங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியானவர்களுக்கு அடுத்த மாதம் முதல் உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் கடந்த வருடம் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. முதற்கட்டமாக தேர்வு செய்யப்பட்டதை அடுத்து இரண்டாவது கட்டமாக ஏழு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் பேர் சேர்த்து இந்த திட்டத்தில் இணைத்து பணம் வந்து மாதந்தோறும் வழங்கிட்டு இருந்தாங்க. தற்போது பதினொன்னு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் மேலும் மேல்முறையீடு செய்ததில் கூடுதலாக ரெண்டு லட்சம் பேர் தற்போது தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கூடுதலாக தேர்வு செய்யப்பட்ட இரண்டு லட்சம் பேருக்கு பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாக, அதாவது ஜனவரி பத்தாம் தேதியே இந்த ஆயிரம் ரூபாய் தொகையானது அவர்களது வங்கி கணக்கில் ஏறிடும் அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. எனவே இந்த தொகை உங்களுக்கு பொங்கலுக்கு முன்னதாகவே கிடைக்கப்பெறும். மீதமுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு அவர்கள் ஆவணங்களை சரிபார்த்த பிறகு இத்திட்டத்தில் இணைப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அவ்வளவுதான் இந்த வீடியோ. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுக்க நண்பர்களே. நன்றி.